உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் கூறினார், அமெரிக்க மக்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து இஸ்லாமிய தீவிரவாதமாகும். இவர் மட்டுமல்ல, பெரும்பான்மையான மேற்கத்தைய நாடுகளின் தலைவர்களெல்லாம் தீவிரவாதம் என்றாலே அது islam தான், கடுமையானவர்களும் அடிப்படைவாதிகளும் அதில்தான் இருக்கிறார்கள், இவர்களால் தான் இந்த மொத்த உலகத்துக்கும் மிகப்பெரிய பாதிப்பு என்கிறார்கள். ஆனால் இப்போ கேள்வி என்னவென்றால், உண்மையில் தீவிரவாதிகள் யார்? ஆமாம், எல்லா மதத்திலும் கருப்பு ஆடுகள் இருப்பதைப் போல இஸ்லாத்திலும் தீவிரவாதிகள் இருக்கிறார்கள். அநியாயமாக மக்களை கொல்லக்கூடிய, அநியாயமாக வெடிகுண்டுகளை வைக்கக்கூடிய தீவிரவாதிகள் இருக்கிறார்கள், அதை மறுக்க முடியாது. ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்றால், இந்த உதாரணத்தை கவனியுங்கள். ஒரு முழு ஊருமே பற்றி எரிகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அந்த ஒரு ஊரில், ஒரு தெருவில், ஒரு வீட்டில் ஒரு குழாயினூடாக ஒரு சொட்டு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக வழிந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்த ஒருவன் பற்றி எரியக்கூடிய வீடுகளை எல்லாம் விட்டுவிட்டு இந்த உலகத்திலேயே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சினை இந்த சொட்டு சொட்டாக வழிந்து கொண்டிருக்கும் இந்த பைப் தான் என்றால் எப்படி முட்டாள்தனமாக இருக்கும்? உலகின் கடந்த நானூறு வருடகால வரலாற்றில் ஐரோப்பியர்கள் அவர்களுடைய காலனித்துவ ஆட்சியை உலகம் முழுவதிலும் தொடங்கியதிலிருந்து தீவிரவாதத்தின் மூலப்பொருளாக இருந்ததெல்லாம் மேற்கத்தைய அரசாங்கங்கள் தான். குறிப்பாக America, Europe, England, Russia, Israel போன்ற நாடுகள்தான். இவர்கள்தான் கடந்த காலத்தில் இருந்து இன்று வரையிலும் அர்த்தமற்ற வன்முறைகளை இந்த உலக மக்களின் மீது கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். இன்றும் படுகொலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களால் லட்சங்கள் அல்ல, பல கோடிக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களால் கொல்லப்பட்டால் அது தீவிரவாதமாகாது, அது உலக அரசியலாக மாறும். லட்சக்கணக்கில் ஜப்பானியர்களை உயிருடன் எரித்தது தீவிரவாதமாகாது. பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட ஈராக்கியர்களை கொன்றது தீவிரவாதமாகாது. லிபியாவை அழித்தொழித்தது தீவிரவாதமாகாது. ஆப்கானிஸ்தானில் கடந்த இருபது வருடமாக செய்து கொண்டிருந்தார்களே, அது தீவிரவாதம் இல்லை. வியட்நாமில் மக்களை கொன்று குவித்தார்களே, அது தீவிரவாதம் இல்லை. சர்வதேசத்தால் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை வைத்து இன்றும் பலஸ்தீனிய மக்களை எரித்து கொண்டிருக்கிறார்களே, இதுவும் அவர்களை பொறுத்தவரையில் எந்த விதமான தீவிரவாதமும் கிடையாது. ஏன்? ஏனென்றால் அவர்களால் கொல்லப்பட்டால் அது ஒரு கேஷுவல்டி, சாதாரண உயிரிழப்பு. ஆனால் இந்த பயங்கரமான இஸ்லாமிய தீவிரவாதிகளால் கொல்லப்பட்டால் அதுவே கொலை. இந்த கேஷுவல்டி என்ற வார்த்தையே ஒரு லத்தீனில் இருந்து வந்த ஒரு வார்த்தையாகும். இதன் அர்த்தம் நிகழக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பதுதான். எனவே இவர்களால் கொல்லப்படுவதென்பது தவறுதலாக நடந்ததுதான். நீ தவறான நேரத்தில் தவறான இடத்தில் இருந்ததற்கு நாங்கள் என்ன செய்ய? அது ஒரு பேட் லக், அவ்வளவுதான். எங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை, அது ஏதோ தவறுதலாக நடந்தது. ஆனால் உண்மையாக இந்த உலக மக்கள் பயந்து நடுங்கக்கூடிய பேராபத்து என்னவென்றால், இந்த எழுத படிக்க தெரியாத, இந்த டெக்னாலஜி அறிவு இல்லாத ஆர்கனைஸ்ட் பண்ணப்படாத குகைகளிலே ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குகைவாசிகள். ஏன் அமெரிக்கா இந்த உலகின் ஏனைய நாடுகளை விட பல மடங்குக்கும் அதிகமாக இராணுவத்திற்கு பட்ஜெட் கொடுக்கிறது? ஏனென்றால் யாரிடம் பெரிய துப்பாக்கி இருக்கிறதோ அவன் வைத்ததுதான் சட்டம், அவன் சொல்வதைத்தான் அனைவரும் கேட்க வேண்டும். இப்படித்தான் ரவுடிகள் செயல்படுவார்கள். ஏனென்றால் அடித்து காலி பண்ணுவது முதல் நோக்கமல்ல, உன் இடத்தை மறந்து ரெண்டு வார்த்தை அதிகம் பேசினா என்றால் நடக்கிறத பாரு என்று மிரட்டுவதற்காக. இப்படி தங்கள் கோடுகளுக்கு அப்பால் கால் வைத்தவர்கள்தான் இந்த லிபியாவின் முஅம்மர் கடாஃபி, ஈராக்கின் சதாம் ஹுசைன். அவர்களுக்கு நடந்த கெதியையும் நாம் அறிவோம். இவர்களெல்லாம், இவர்களின் அரசாங்கங்கள் எல்லாம், இவர்களின் தலைவர்கள் எல்லாம் தீவிரவாதிகள் கிடையாதாம். இந்த குகைவாசிகள் தான் பல ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட உலகின் அதி உயர்கட்ட தொழில்நுட்பங்களை தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய இந்த படைத்தளங்களுக்கு சமமானவர்களாக இருக்கிறார்களா? இவர்களுடைய இருக்கைதான் அணு ஆயுதங்களை எக்கச்சக்கமாக கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்க முப்படைகளையும் இஸ்ரேலையும் ரஷ்யாவையும் நேட்டோவையும் அதனுடைய கூட்டாளிகளையும் மிரட்டுகிறதா? இப்போதான் முஸ்லிம்களாகிய நாம் இந்த இடத்தில் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டே ஆக வேண்டும். ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் இந்த உலகம் இரண்டாக பிரிந்திருந்தது. ஒரு பக்கம் கம்யூனிசிய நாடுகளின் தலைவனாக சோவியத் ரஷ்யாவும், கேபிட்டலிஸ்ட் நாடுகளுக்கு தலைமையாக இன்னொரு பக்கம் அமெரிக்காவும் இருந்து கொண்டிருந்தது. இந்த காலகட்டம்தான் பனிப்போர் காலகட்டம். இதன் கடைசி காலகட்டங்களில் சோவியத் ரஷ்யா வீழ்ச்சி அடைந்தது. அமெரிக்கா எந்த எதிரியும் இல்லாத ஒரு பேரரசாக மாறியது. அந்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் நேட்டோவினுடைய செக்ரட்டரி ஜெனரல் வில்லி கிளேஸ் கூறினார், எங்களுடைய அடுத்த எதிரி islam தான் என்றார். அந்த நேரத்தில் சோவியத் ரஷ்யா அமெரிக்காவை விட பல மடங்கு சக்தி வாய்ந்ததாக இருந்தது. இப்படிப்பட்ட சோவியத் ரஷ்யாவின் இடத்தை islam நிரப்புமா? அடுத்த நேட்டோவின் எதிரி இஸ்லாமா? புரியவில்லையே. இந்து சமயத்தில் தீவிரவாதிகள் கிடையாதா? பௌத்த சமயத்தில் தீவிரவாதிகள் கிடையாதா? கிறிஸ்தவத்தில் இல்லையா? யூத சமயத்தில் இல்லையா? ஆனால் ஏன் islam மட்டுமே குறிவைக்கப்படுகிறது? என்னதான் காரணம் இதற்கு? அவர்களும் இறைவனை வணங்க சர்ச்சுக்கு போகிறார்கள், கோயிலுக்கு போகிறார்கள், நாமளும் பள்ளிக்கு போகிறோம். அவர்களும் தர்மம் செய்கிறார்கள், நாமும் தர்மம் செய்கிறோம். அவர்களும் நன்மை செய்கிறார்கள், நாமும் நன்மை செய்கிறோம். அவர்களும் அவர்களுடைய மதத்தை கடைபிடிக்கிறார்கள், நாமும் கடைபிடிக்கிறோம். ஆனால் islam மட்டுமே ஏன் குறிவைக்கப்படுகிறது? காரணம் என்ன? நாம் இஸ்லாத்தை சரியாக புரியவில்லையா? நமக்கு தெரியாத ஒன்று இஸ்லாத்தில் இருக்கிறதா? அதை இந்த மேற்குலகம் நமக்கு முன்னர் புரிந்து விட்டதா? என்ன காரணம்? காரணத்தை பொறுமையாக கேளுங்கள். இந்த உலகத்தில் நீங்கள் ஒரு மனிதனை கொல்ல வேண்டும் என்றால் அந்த மனிதனை விட வலிமையான இன்னொரு மனிதன் வேண்டும்.
இந்த உலகத்தில் ஒரு கொள்கையை நீங்கள் கொள்ள வேண்டும் என்றால் அந்த கொள்கையை விட பல மடங்கு வலிமை மிக்க இன்னும் ஒரு கொள்கை உங்களுக்கு வேண்டும். அதற்கு தமிழ் பேசும் முஸ்லிம்களே ஒரு சிறந்த உதாரணம். நம்மில் பெரும்பான்மையான முஸ்லிம்களின் முன்னோர்கள் இந்துக்களே. ஒரு காலகட்டத்தில் நாம் இந்துக்களாகவே தான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். நம்மிடத்தில் ஜாதியும் சிலை வணக்கமும் வேரூன்றி இருந்தது. ஆனால் இன்றைய ஒரு முஸ்லீமிடம் உன் தாத்தாவின் ஜாதி எது என்று கேட்டாலும் கூட தெரியாத அளவுக்கு islam இன்றைய உலகில் ஜாதியை அழித்து விட்டது. தமிழ் உலகத்தில் ஜாதியை அழிக்க பெரியார் போன்று பல தலைவர்கள் போராடி இருக்கிறார்கள். ஆனால் இன்றும் ஜாதியை அழிக்க முடியவில்லை. என்ன காரணம்? ஏனென்றால் ஒரு கொள்கையை அழிப்பதென்பது அதை தன்னுடைய பெயரிலிருந்து தூக்குவது மட்டுமல்ல, அதை பெயரிலிருந்து தூக்கிவிட்டு தன்னுடைய உள்ளத்திலிருந்து வீசி எறிந்துவிட்டு அந்த இடத்தில் இன்னும் ஒரு கொள்கையை வைக்க வேண்டும். அந்த கொள்கையை வைத்தால் மாத்திரமே தான் இந்த ஜாதி என்கின்ற ஒரு கொள்கை முற்றுமுழுதாக அழியும். நீங்கள் எவ்வளவுதான் படித்தாலும், எவ்வளவுதான் முன்னேறினாலும், எவ்வளவுதான் நாகரிகமாக இருந்தாலும் அது உங்கள் உள்ளத்தின் ஒரு ஓரத்தில் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு தேவைப்படும் போது அது மறுபடியும் வரும். அரபுகளுக்கும் இதுதான் நடந்தது. அவர்களும் தங்களுடைய குலங்களை கொண்டு பெருமை அடித்துக் கொண்டு அழிச்சாட்டியங்கள் செய்து கொண்டும் இருந்தார்கள். ஆனால் நபிகளாரோ அவர்களின் எல்லா கொள்கைகளையும் பிரிவினைகளையும் அழித்துவிட்டு islam என்ற ஒரு கொள்கையை புகுத்தி விட்டார்கள். அவர்களிடம் இருந்து இந்த குலப்பெருமைகள் அழிந்தே போயின. ஒரு கொள்கைக்கு இவ்வளவு பெரிய சக்தி உண்டா என்று ஆச்சரியப்படுகிறீர்களா? அப்படி என்றால் இந்த வரலாறை கவனியுங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் கார்ல் மார்க்சும் ஃப்ரெட்ரிக் எங்கிள்ஸ் என்ற இருவரும் சேர்ந்து கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ என்ற ஒரு புத்தகத்தை எழுதுகிறார்கள். இதுதான் கம்யூனிசியவாதிகளின் வேத புத்தகமாக திகழ்ந்தது. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உலகின் எல்லா பகுதிகளுக்கும் கம்யூனிசம் பரவத் தொடங்கியது. ஒரு கட்டத்தில் இந்த உலகின் பெரும் பகுதிகள் இரண்டாக பிரிந்து ஒரு கூட்டம் கம்யூனிச நாடுகளாகவும் இன்னொரு கூட்டம் கேபிட்டலிஸ்ட் நாடுகளாகவும் இருந்தது. இது எவ்வளவு பெரிய பிரம்மாண்டம்! ஏதோ ஒரு சாதாரண ஒரு மனிதனுடைய சிந்தனையில் உதித்த ஒரு ஐடியாலஜி, ஒரு சித்தாந்தம், ஒரு தீன், ஒரு மனித வாழ்வியல் வழிமுறை இந்த உலகத்தையே இரண்டாக பிரித்தது என்றால், நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அறிவுக்கே சொந்தமான அந்த அல்லாஹ் அஸ்ஸவஜலின் சிந்தனையில் இருந்து வந்த இந்த தீனுல் islam என்ற ஐடியாலஜி எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்க வேண்டும். மேற்கத்தைய அரசாங்கங்களுக்கு தொழக்கூடிய முஸ்லிம்களை பார்த்தோ, நோன்பு பிடிக்கக்கூடியவர்களை பார்த்தோ, zakat கொடுக்கக்கூடியவர்களை பார்த்தோ, ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களையோ பார்த்து பயம் கிடையாது. அவர்களுடைய பயமெல்லாம் islam என்ற ஒரு அரசியல் சித்தாந்தம் ஒரு காலமும் இந்த உலகத்தில் நிறுவப்பட்டு அதனுடைய உண்மையான விஸ்வரூபம் யாருக்கும் தெரிந்துவிடக்கூடாது. அப்படி தெரிந்துவிட்டால் ஜனநாயகம் என்ற பெயரில் மக்களை ஏமாற்றி சுருட்டி கொண்டு மக்களை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கும் இந்த மேற்கத்தைய அரசாங்கங்களுக்கு ஒரு உண்மையான எதிரி உருவாகிவிடும். அவர்கள் வைத்திருப்பதை விட பல நூறு மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு கொள்கையை மக்கள் பார்த்து விடுவார்கள். இன்றைய உலகில் மக்கள் இருபதிலிருந்து முப்பது வீதமான வரிகளை பல பெயர்களை கொண்டு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய சித்தாந்தத்தில் ஏழைகளுக்கு ஒத்த ரூபாய் கூட வரி கிடையாது. இந்த உலகில் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் ஏழைகளா பணக்காரர்களா? தொன்னூற்றி ஐந்து வீதத்துக்கும் அதிகமானவர்கள் ஏழைகளாகத்தான் இருப்பார்கள் அல்லது மத்திய வர்க்கத்தைச் சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். பணக்காரர்களுக்கு கூட வரி என்பது வெறும் இரண்டு புள்ளி ஐந்து வீதம்தான். இன்றைய உலகில் மக்களின் இரத்தத்தை உறிஞ்சி குடித்துக் கொண்டிருக்கும் இந்த பேங்கிங் சிஸ்டங்களை கவனியுங்கள். இவை எல்லாமே வட்டியை அடிப்படையாக கொண்டது. இது தீனுல் இஸ்லாத்திற்கு முற்றிலும் எதிரான ஒன்று. எனவே தீனுல் islam என்பது இந்த உலகின் சர்வாதிகாரிகள் ஏழை மக்களின் இரத்தத்தை எப்படியெல்லாம் உறிஞ்சுகிறார்கள் என்பதை எல்லா வழிகளிலும் தடுக்கும். இந்த சட்டங்களை போட்டவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் இல்லையா? எனவே இது எல்லா வழிகளையும் தடுத்து நிறுத்தும். எனவே இப்படிப்பட்ட ஒரு தீன் மேலோங்கி விடக்கூடாது என்பதுதான் அவர்கள் முதல் நோக்கம். நீங்கள் தொழுவதையோ zakat கொடுப்பதையோ நோன்பு நோற்பதையோ பற்றி அவர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஒரு காலமும் நீங்கள் இஸ்லாத்தையும் அரசியலையும் இணைக்க கூடாது. அப்படி நீங்கள் இணைத்து விட்டால் அவர்களின் முதல் எதிரியாக மாறிவிடுவீர்கள். எனவே இப்படிப்பட்ட இஸ்லாத்தின் உண்மையான தோற்றத்தை, மக்களை விடுவிக்கக்கூடிய அதன் தூய தன்மையை, மக்களின் சுமைகளை இறக்கக்கூடிய அதன் சுயரூபத்தை அது ஒருபோதும் காட்டிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இவர்கள் எங்கேயோ ஒரு பகுதியில், எங்கேயோ ஒரு மூலையில் எவனோ ஒருவன் மூளைச்சலவை செய்யப்பட்டவன் ஒரு பஸ்ஸுக்கு பம்பைப்பான், ஒரு சர்ச்சுக்கு பம்பைப்பான், மக்களிடையே தீவிரவாதத்தை அதிகப்படுத்துவான், இஸ்லாத்துடைய அடிப்படைக்கு எதிராக அநியாயமாக மக்களை கொல்லுவான். இப்படிப்பட்ட ஒரு தீவிரவாதியை எடுத்து வந்து இவன் தான் இஸ்லாத்தில் உண்மையான ஒரு முஸ்லீம், இதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படை, உண்மையில் இதுதான் இஸ்லாமே என்று அனைவரிடமும் பிரச்சாரம் செய்வார்கள். அவர்கள் பயப்படுவதெல்லாம் முஸ்லிம்களை பார்த்து அல்ல, islam என்ற ஒரு மாபெரிய ஐடியாலஜியை பார்த்து. அதுதான் தீனுல் islam, இஸ்லாமிய வாழ்வியல் வழிமுறை. நீங்கள் நினைப்பது போல மதங்கள் மாத்திரமே தீன் கிடையாது. islam எப்படி ஒரு தீனோ, இந்து சமயமும் ஒரு தீன் தான், கிறிஸ்தவமும் ஒரு தீன் தான், யூத சமயமும் ஒரு தீன் தான். இவைகள் மட்டும் கிடையாது. ஜனநாயகமும் ஒரு வாழ்வியல் வழிமுறைதான், ஃபெமினிசமும் ஒரு வாழ்வியல் வழிமுறைதான், எல்ஜிபிடியும் ஒரு வாழ்வியல் வழிமுறைதான், லிபரலிசமும் ஒரு வாழ்வியல் வழிமுறைதான், கொம்யூனிசமும் ஒரு வாழ்வியல் வழிமுறைதான், கேபிட்டலிசமும் ஒரு வாழ்வியல் வழிமுறைதான். ஆனால் அல்லாஹ் என்ன கூறுகிறான் தெரியுமா? ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக்கி லியுத்ஹிரஹு அலத் தீனி குல்லிஹி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். முஷ்ரிக்குகள் வெறுத்த போதிலும் மற்ற எல்லா தீன்களையும் மிகைக்கும் பொருட்டு அவனே தன் தூதரை நேர்வழியுடனும் சத்திய மார்க்கத்துடனும் அனுப்பினான். அல்லாவின் வாக்குப்படி தீனுல் islam எல்லா தீன்களையும் மிகைக்கும். அல்லாவின் வார்த்தையை மாற்றக்கூடியவர் எவரும் கிடையாது.
ஏழைகளின் சுமைகள் இறக்கப்படும். அநியாயம் செய்யப்பட்டவர்கள் நீதி கொடுக்கப்படுவார்கள். மக்களை சுரண்டுபவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். இந்த உலகத்தில் குழப்பமும் விளைவிக்கப்படாது, இரத்தமும் சிந்தப்படாது. அல்லாஹ்வுடைய வார்த்தை மேலோங்கும். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாரக்கல்லாஹு லி வலக்கும். வஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.